ஹாய் மக்களே, kumbakonam போயிருந்தேங்க அப்பா பார்க்கலாம் அப்படின்ட்டு. சனிக்கிழமை காலையில் கிளம்புனேங்க. பகல் ட்ராவலே எப்போதும் பண்ண மாட்டேன். சரி வேறு வழி இல்லாமல் கிளம்புனேன். இந்த நைட்டில் வந்து நம்ம தஞ்சாவூரை வந்து க்ராஸ் பண்ணுறப்ப கோவில்லாம் பார்க்க மாட்டோம், தூங்கிடுவேன். இப்போ பகலில் ட்ராவல் பண்ணப்போ ரொம்ப நல்லா இருந்தது இந்த கோவிலை பார்க்குறப்போ. நான் வந்து 12th முடிச்சுட்டு இன்ஜினியரிங் கோர்ஸ் அந்த இதுக்காக ட்ரைனிங் போயிருந்தேன் எக்ஸாமுக்காக 1 மந்த்து. அப்போ தஞ்சாவூரில் தான் கோர்ஸ் எனக்கு. டெய்லி போவேன் இந்த கோவிலுக்கு, எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ ஓடிடுவேன். இப்போ என்னென்னா போகவே முடியல கோவிலுக்கு. நேரம் கிடச்சா போகணும். அப்புறம் வந்து நேற்று வலங்கைமான் போயிருந்தேங்க. பூச்சரிஞ்சிட்டாங்க கோவிலில். 23ஆம் தேதி பாடக்காவடி திருவிழா அப்படின்னு போட்டிருந்தது. ஸோ 3 வாரமும் நான் அடிக்கடி போவேன் கோவிலுக்கு சின்ன வயசில். இப்போ வந்து சரி பார்த்துட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு சரியான கூட்டம், க்யூவில் ரொம்ப க்யூவாக இருந்தது. சரி வெளியிலே நின்று சாமி தரிசனம் பண்ணிவிட்டு துண்ணூறு பூசிட்டு வந்துட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. எப்போதுமே கூட்டமாக இருக்கும் இந்த கோவில். வலங்கைமான் திருவிழான்னா அது ஒரு சூப்பர் இது நிகழ்வு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Tata, bye.